வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் 27. ரிசார்ட்டின் முன்பக்கம் அமைக்கப்பட்டிருந்த கார்டன் பகுதியில் இருந்த கல்மேடையில் அமர்ந்திருந்தாள் கயல்விழி. எதிரே தெரிந்த கடலை வெறித்து கொண்டிருந்தது அவளது விழிகள். மனம் முழுவதும் கணவனின் வாசங்களே நிரம்பியிருந்தன. ஆர்வமாக நெருங்கியவனை விலக்கி தள்ள வேண்டிய தன்னிலை, அதை அவள் அறவே வெறுத்தாள். அனைத்தையும் மறந்துவிட்டு அவனுடன் ஒன்றவும் மனதில் இருக்கும் பயம் விடவில்லை. கடவுளே, இது எங்குதான் சென்று முடியும்? என்னால் அவருடன் வாழவே முடியாது. அவருக்கு சரியான துணை நான் இல்லை. மனம் உருப்போட்டு கொண்டே இருக்க வேதனை தாங்காமல் சட்டென்று விழிகளில் கண்ணீர் பெருகி வழிந்துவிட்டது. ஹாய் கயல், என்ன இங்கே உட்கார்ந்துட்டா? யுவராஜும் ரஞ்சனும் ஹேண்ட்பால் விளையாட போயிட்டாங்க, நீ போகலையா? தன்னருகில் வந்து அமர்ந்த அனன்யாவின் குரலில் மறுபக்கம் திரும்பி அவசரமாக விழிகளை துடைத்து கொண்டாள். ஹே, அழறியா? பதட்டத்துடன் அவள் தோள் பற்றி திருப்பியவள் தன்னை காணச் செய்ய, சேச்சே இல்லக்கா, நான் எதுக்கு அழப்போறேன், கண்ணில் தூசி விழுந்துருச்சு. சமாளிக்கும் போதே மீண்டும் கண்கள் கலங்கிவிட யோசனையாய் அவளை அளவிட்டாள் அனன்யா. ரொம்பவும் சமாளிக்க ட்ரை பண்ணாதே, நீ அழறேன்னு கண்கூடா தெரியுது. என்ன பிரச்சனைமா? உனக்கும் நிரஞ்சனுக்கும் ஏதாவது சண்டையா? அப்படி சண்டை போடுற ஆள் இல்லையே அவன். அதுவும் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறான். ஹனிமூன்ல வந்து சண்டை போடுவானா? கேள்வியையும் கேட்டு பதிலையும் அவளே சொல்லிக்கொள்ள கயல்விழியின் உதடுகளில் ஒரு விரக்தி புன்னகை உதயமானது. அவருடைய அந்த காதலுக்கு கைமாறு செய்ய முடியாத நிலைமையில நான் நிற்கிறேன். வாழ்க்கையையே வெறுத்தவள் போல் அவள் பேசிய பேச்சில் அனன்யா சற்று துணுக்குற்றாள். என்ன பிரச்சனை கயல்? யாராவது கிட்ட ஷேர் பண்ணினால்தான் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். உனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. என்னை உன் அக்காவா நினைச்சு உன் பிரச்சனையை சொல்லு. நான் கண்டிப்பா உனக்கு துணையா இருப்பேன். விழி நோக்கி ஆறுதலாய் அவள் பேசிய பேச்சு கயல்விழியை பாதித்திருக்க வேண்டும். மனதில் ஓயாமல் நடந்து கொண்டிருக்கும் அலைப்புறுதலை இறக்கி வைக்க மடி கிடைத்த நிம்மதியில் அனைத்தையும் கொட்ட ஆரம்பித்து விட்டாள். நான் ரஞ்சனுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவள்கா. என்னால் அவர் கூட சந்தோஷமா வாழ முடியாது. அவருக்கு எந்த சந்தோஷத்தையும் நான் கொடுக்க முடியாது. இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்கவே கூடாது. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்கா. அவருடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டேன். மடை திறந்த வெள்ளமாய் ஏதேதோ பிதற்றியவள் முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். ரிலாக்ஸ்மா. தோளில் கை வைத்து தேற்றியவளின் பார்வை சுற்றும் முற்றும் அலசியது. நல்லவேளை யாரும் அங்கில்லை. தேம்பி தேம்பி அழுதவளின் முகம் பற்றி நிமிர்த்தியவள், எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிற கயல்? நீயும் ரஞ்சனும் மேட் ஃபார் ஈச் அதர். அவன் உன்னை எவ்வளவு காதலிக்கிறான் தெரியுமா? ரொம்பவும் ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். என்னதான்மா பிரச்சனை? ஒருவேளை உனக்கு நிரஞ்சனை பிடிக்கலையா? வினவியதுதான் தாமதம். வெடுக்கென்று நிமிர்ந்தவள், ஐயோ, எனக்கு அவரை பிடிக்கலையா? உயிருக்குயிரா அவரை காதலிக்கிறேன்கா. அவருடைய காதலை இழக்க தைரியம் இல்லாமல் தான் என்னுடைய பயத்தை ஒதுக்கி வச்சுட்டு அவரை கல்யாணம் பண்ணினேன். ஆனால் அதுதான் நான் செய்த தப்பு. என்னுடைய காதலை பற்றி யோசிச்ச நான் அவருடைய உணர்வுகளை பற்றி யோசிக்காம போயிட்டேன். மீண்டும் அழ ஆரம்பித்தவளை கண்டிப்புடன் தேற்றினாள் அனன்யா.
கயல்விழி, இப்படி அழுதுட்டே இருந்தா எதுவும் மாறப்போறதில்ல. முதல்ல கண்ணை தொடச்சிட்டு தெளிவா சொல்லு. அவளது அதட்டலுக்கு சற்று பலன் இருந்தது. விழிகளை அழுந்த துடைத்து கொண்டு நிமிர்ந்து அமர்ந்தவள் பேச ஆரம்பித்தாள். எனக்கு செக்ஸ்னா பயம். என்னால் அவர் கூட இயல்பா நார்மல் ஒய்ஃப் மாதிரி குடும்பம் நடத்த முடியுமான்னு தெரியல. அவரை நெருங்கும் போதெல்லாம் கூசி சிலிர்க்க வேண்டிய மேனி ஐயோ நெருங்குறாரே என்ன நடக்கும்னு பதறி தவிக்குது. நேத்து கூட ஆசையா கிட்ட வந்தவரை பயத்தோட மறுத்துட்டேன். என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவர் விலகி நிற்கிறாரு தான். இருந்தாலும் அவர் கண்ணில் தெரியற ஏக்கத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு மனைவியா என்னால் அவருடைய ஆசைகளை நிறைவேற்ற முடியல, முடியும்னு எனக்கு தோணல. தன் பிரச்சனையை அவள் கூறி முடிக்க அனன்யாவிடம் அமைதி. எதையோ யோசித்து கொண்டிருந்தவள் சிறிது நேர அமைதிக்கு பிறகு பேச ஆரம்பித்தாள். இதில் பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை கயல். நீ சின்ன பொண்ணு தானே, அதனால் செக்ஸ் மேலே இருக்கிற இயல்பான பயம்தான் இது. உன்னுடைய பயத்தை பற்றி நிரஞ்சன் கிட்ட பேசு. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க, கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லக்கா, உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. இது இயல்பான பயம் இல்லை. அதை பற்றி நினைச்சாலே மனசு பதறுது, உடம்பே நடுங்க ஆரம்பிச்சு மயக்கமே போட்டுருவேன் போல. எனக்கு செக்ஸ் வேண்டாம். என்னால் நிச்சயமாக பெட்டில் அவரை ஃபேஸ் பண்ண முடியாது. இதோ இப்போ கூட பாருங்க, அதை பற்றி நினைச்சு பார்த்ததுக்கே கை நடுங்குது. வீசிக்கொண்டிருந்த கடற்கரை காற்றிலும் முத்து முத்தாய் வியர்வை துளிகள் அரும்பியிருக்க அவள் முகத்தில் பயம் அப்பட்டமாய் தெரிந்தது. இது சாதாரண பிரச்சனை இல்லை, அனன்யாவின் மருத்துவ மூளை அறிவுறுத்தியது. கயல், உனக்கு எதனால் இந்த பயம்னு தெரிஞ்சுக்கலாமா? சின்ன வயசுல ஏதாவது உனக்கு பிடிக்காத மாதிரி நடந்ததா? சைல்டு அப்யூஸ் அந்த மாதிரி? நான் கேட்க வர்றது உனக்கு புரியுது தானே? அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலைக்கா. ஸ்கூல் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் தான் இதை பற்றி சொன்னாங்க. நிறைய வீடியோஸ் காண்பிச்சாங்க. ஆரம்பித்தவள் தன் பயத்திற்கான ஆரம்ப புள்ளியை கூற ஆரம்பித்தாள். அனைத்தையும் உன்னிப்பாக கேட்டவளுக்கு கயல்விழியின் பிரச்சனை புரிந்துவிட்டது. ஏதோ பேச வாயெடுக்கவும் இரு ஆண்மகன்களும் தங்களை நோக்கி நடந்து வரவும் சரியாயிருந்தது. பொறுமையா பேசிக்கலாம் கயல். ஊருக்கு போன பிறகு நாம் தனியாக மீட் பண்ணி பேசலாம். நீ அது வரைக்கும் மனசை போட்டு குழப்பிக்காம அமைதியா இரு. உன்னுடைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்கூடியது தான், நான் பார்த்துக்கிறேன். அவள் உறுதியளிக்க சற்று மனம் தெளிந்தது கயல்விழிக்கு. ரெண்டு பேரும் அப்படி என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? நிரஞ்சனும் யுவராஜும் அவர்கள் அருகே நெருங்கிவிட, லேடிஸ் எங்களுக்குள்ள என்னவோ பேச்சிருக்கும், அது உங்களுக்கு எதுக்கு? அனன்யா புருவம் உயர்த்த, அது சரி. நிரஞ்சன் அமைதியாகிவிட்டான். யுவராஜின் பார்வை மட்டும் ஒரு மார்க்கமாய் மனைவியை தொட்டு மீண்டது. சரி, இன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற பிளேஸ்க்கு போகலாம். குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்பலாம். ஒரு ஜீப்பை வாடகைக்கு எடுத்தாச்சு, நாமளே டிரைவ் பண்ணிக்கலாம். நிரஞ்சன் கூற நால்வரும் அறையை நோக்கி நடந்தனர். குளித்து கிளம்பி காலை உணவை முடித்துவிட்டு சுற்றி பார்க்க கிளம்பினர். கணவனின் அருகாமையில் தனது மனக்குழப்பங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவனுடன் கரம் கோர்த்து கோவாவை சுற்றி வந்தாள் கயல்விழி.
கிளம்பியதில் இருந்து இருவரையும் நோட்டமிட்டு கொண்டிருந்த அனன்யாவிற்கு ஒன்று புரிந்தது. காதலனாக நிரஞ்சனுடன் நெருங்கி பழகுபவள் கணவன் என்ற உறவு வரும்போது மட்டும் பயத்தில் தயங்குகிறாள். நிச்சயம் அவளுக்கு ஆலோசனை தேவை. அவளது மருத்துவ அறிவு கூறியது. முதலில் அவர்கள் சென்றது செயின்ட் பிரான்சிஸ் தேவாலயத்திற்கு. கோவாவில் புகழ்பெற்ற சர்ச் அது. அமைதியான சூழ்நிலையில் கடவுளை வணங்கிவிட்டு வந்தபோது அனைவரின் மனதிலுமே ஒருவித அமைதி சூழ்ந்திருந்தது. பொதுவாக கோவாவில் கடற்கரைகள் தான் பிரசித்தம் என்று கூறுவார்கள். ஆனால் கடற்கரைகளை தாண்டி நிறைய வரலாற்று சிறப்புமிக்க கோட்டைகள் உள்ளன. கடற்கரையோரம் அமைந்திருந்த ஒரு கோட்டையை சுற்றி பார்த்துவிட்டு வந்தவர்கள் அருகிலேயே கடற்கரை இருக்கவும் ஜீப்பை நிறுத்திவிட்டு இறங்கி நடந்தனர். தன்னருகே நடந்து வந்து கொண்டிருந்த மனைவியின் மேல் யுவராஜின் பார்வை விழுந்தது. ஜீன்ஸ் குர்த்தி அணிந்திருந்தாள். மருத்துவமனைக்கு அவள் சுடிதார் அல்லது புடவையில் வருவதுதான் வழக்கம். எங்காவது வெளியே சென்றால் ஜீன்ஸ் அணிவாள். அப்பொழுதெல்லாம் கண்டும் காணாமல் விலகிச் சென்ற யுவராஜின் பார்வையில் இன்று ஒரு மாற்றம். மனதில்தான் காதல் வந்துவிட்டதே. பார்வையும் காதலாய் மாறி பின் மோகமாய் அவளை தழுவியது. சற்று பூசினார் போன்ற உடல்வாகு அனன்யாவிற்கு. இளநீல வண்ண குர்த்தியும் ஜீன்ஸும் அணிந்திருந்தவளின் அழகு அவனை என்னவோ செய்தது. காற்றில் பறந்து வந்து நெற்றியை மறைத்த கூந்தலை விலக்கிய நடந்தவளை கண்டவனின் உணர்வுகள் அவனை மீறி கட்டுப்பாடற்று ஓடிச் சென்று அவள் மீது விழுந்தது. வழக்கம் போல் அவனது உதடுகள் ஒரு பாடலை முணுமுணுக்க பார்வையோ படுகள்ளத்தனமாய் அவள் மீது ஊர்ந்து மேய்ந்தது. வழக்கம் போல் அவன் பாடிய வரிகள் அவளுக்கு புரியவில்லை. கயல்விழிக்கு புரிந்துவிட்டது. அவன் பாடிய வரிகளில் ஸ்தம்பித்து போனவளாய் நெஞ்சை பிடித்து கொண்டு நின்றுவிட்டாள் கயல்விழி. ஏனென்றால் அவன் பாடிய வரிகள் அப்படிப்பட்டது. என்ன பாட்டு பாடினா? யுவராஜிடம் கேள்வியை தொடுக்க அந்த கள்வன் சொல்வானா என்ன? ஒரு மார்க்கமாக முழித்து கொண்டிருந்தான். கயல், என்ன பாட்டு பாடினான்? கண்டிப்பா உனக்கு தெரியும், ஒழுங்கா சொல்லு. இவன் பார்வையே சரியில்லை. அவள் கயல்விழியிடம் வினவ அவள் அப்பொழுதும் அதிர்ச்சி விலகாதவளாய் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். சொல்லிடாதேம்மா தாயே, கண்களை உருட்டி அவளிடம் மன்றாடி கொண்டிருந்தான் யுவராஜ். ஆத்தி, இந்த பஞ்சாயத்துக்குள்ள இனி நான் வரமாட்டேன். நீங்களாச்சு உங்க புருஷனாச்சு, ஆளை விடுங்க. அழகாக நழுவிக்கொண்டவள், ஆனாலும் அண்ணா, ஒரு புருஷன் பொண்டாட்டியை பார்த்து இப்படி ஒரு பாட்டை பாடுறதை நான் இப்பதான் பார்க்கிறேன். இதழை மீறி பொங்கி வந்த சிரிப்பை உதிர்த்துவிட்டு கணவனுடன் நடந்து விட்டாள். என்ன பாட்டுடா பாடின? அனன்யா சீறினாள். மேலிருந்து கீழ்வரை ஒரு மார்க்கமாய் பாய்ந்த பார்வை மீண்டும் அந்த பாடலை சன்னமாய் விசிலடிக்க அவளால் அப்பொழுதும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதைவிட அவனது பார்வை நிச்சயமாக அவன் நல்ல விதமான பாடலை பாடவில்லை என்பதை கட்டியம் போட்டு கூற, இது என்ன பாட்டு, ஒழுங்கா பாடு என்று எரிந்து விழுந்தாள். சுடிதாரணிந்து வந்த சொர்க்கமே, என் மீது காதல் வந்தது எப்போது என்று கொஞ்சம் நீ சொல்வாயா?
பேண்ட் பாக்கெட்டில் இரு கரங்களையும் நுழைத்திருந்தவன் வசீகரமாய் புருவம் உயர்த்தி பாட அவள் இருதயம் ஒரு கணம் தடுமாறித்தான் போனது. மறுகணமே அதை மீட்டு கொண்டவள், பொய் சொல்லாத, இந்த பாட்டுக்கு எதுக்கு கயல் ஷாக் ஆகிறா? நம்பாமல் அவள் வினவ, இதைத்தான்மா பாடினேன், கயல் எதுக்கு ஷாக் ஆகிறான்னு நீ அவளைத்தான் கேட்கணும். இலகுவாக உரைத்தவனின் கள்ளப்பார்வையே கூறியது அவன் பொய் கூறுகிறான் என்று. அவள் யோசித்து கொண்டே நிற்க அவளை பார்த்து இதழ்களுக்குள் புன்னகைத்தவன் முன்னால் நடந்தான். இனிமேல் என்னை பார்த்து இப்படி பாட்டு பாடாதே. அவனுடன் இணைந்து நடந்தவாறு அவள் எச்சரிக்க, அப்படியெல்லாம் பாட்டு பாடாமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு தோணுச்சுன்னா நான் பாடுவேன். அவன் தோளை குலுக்கினான். நீ என்னமோ பாடித்தொலை, ஆனால் என்னை பார்த்து பாடாதே. சரி, அப்ப அந்த பாப்பாவை பார்த்து பாடிக்கிறேன். அவன் சுட்டிக்காட்டிய திசையில் நீச்சலுடையுடன் சன்பாத் எடுத்துக்கொண்டு ஒரு வெளிநாட்டு அழகி படுத்திருந்தாள். பாப்பாவா? அவ உனக்கு பாப்பாவா? அனன்யாவிற்கோ கடுப்பு. நெடுநெடு உயரத்துடன் வெள்ளைத்தோளும் பூனை கண்களுமாய் மின்னியவளுக்கு எப்படியும் வயது 30 இருக்கும். எனக்கு பாப்பாதான் என்றவன் அத்தோடு நிற்காமல் ஏதோ ஒரு பாடலை வேறு பாடினான். என பாடி வைக்க அவன் மனைவியோ புசுபுசுவென்று முறைத்தாள். அறிவிருக்குதா? பொண்ணு வேணும்னு அந்த பொண்ணை பார்த்து பாடுவியா? கொஞ்சம் கூட அறிவில்ல, இடியட். சரமாரியாக திட்டியவளிடம் அவளுக்கே தெரியாமல் வெளிப்பட்ட பொறாமையை அவன் ரசித்தான். நான் என்னம்மா பண்ணட்டும், எனக்கு யாரையாவது பார்த்து பாட்டு பாடணும், அவ்வளவுதான். அதுக்காக இந்த பாட்டை அந்த பொண்ணை பார்த்து பாடுவியா? நீதான் உன்னை பார்த்து பாட வேண்டாம்னு சொல்லிட்டியே. பாவமாக முகத்தை வைத்து கொண்டவனின் தலையிலேயே 4 சாத்து சாத்த வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. ஜாதிசனம் தூங்கலையே சாமக்கோழி குவையிலே. அவன் பாடிக்கொண்டே அந்த வெள்ளைக்கார பெண்ணை நோக்கி நகர, ஏ எங்கே போற? கையை பிடித்து இழுத்து நிறுத்தினாள் அனன்யா. டிஸ்டர்ப் பண்ணாதே, நான் பாட்டு பாடுற மூட்ல இருக்கிறேன். குச்சி குச்சி ராக்கம்மா அவன் ஆரம்பிக்க, ஐயோ சரி பாடி தொலை. பல்லை கடித்து கொண்டு வார்த்தைகளை கடித்து துப்ப, சரியா கேட்கல, என்ன சொன்ன? அவன் வேண்டுமென்றே காதை பிடித்து கொண்டு கத்தினான். என்னை பார்த்தே பாடி தொலைன்னு சொன்னேன். அவள் அனுமதி வழங்கிவிட அவனது உள்ளமோ குத்தாட்டம் போட்டது. குச்சி குச்சி ராக்கம்மா பொண்ணு வேணும். அவன் மீண்டும் ஆரம்பிக்க வெளியே கோபம் போல் காட்டிக்கொண்டாலும் அவன் செய்யும் அழும்பல்களை மனதிற்குள் ரசித்தாள். யாரும் அறியாமல் பொத்தி பாதுகாத்தும் வைத்து கொண்டாள். தொடரும்.